நல்ல ஒரு காரசாரமான ரொம்பவே சுவையான ஈரல் பெப்பர் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனை சூடு பண்ணி அதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு வெங்காயத்தை பொடியாக வெட்டி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு கீர்ன பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிடணும். வெங்காயத்தோட கலர் லேசாக மாறினதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுடலாம். இதில் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கொத்தமல்லி தூள், கால் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்து இதோட பச்சை வாசனை போக நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு இரநூறு கிராம் ஈரலை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கலாம். ஈரலை நல்லா இந்த மசாலாலேயே வதக்கி விட்டுறணும். ஈரல் வதங்கிட்டு இருக்கும்போது இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி வதக்கும் போது ஈரல் உள்ள பச்சை வாசனை எல்லாம் போயிடும். கடைசியில் ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி வச்சு மிதமான தீயில ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு எடுத்தோம்னா ஈரல் நல்லா சாஃப்டாக வெந்துடும். கடைசியில் ஒரு ஸ்பூன் பெப்பர், அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கணும்னா நல்ல ஒரு காரசாரமான சாஃப்டான ஈரல் பெப்பர் ஃப்ரை ரெடி.